ஹலோ வீவர்ஸ், 42 வருடத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தோடு பதற வைக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு மே மாதமானது அமைய போகிறது. ஸோ இதன் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த 31 நாட்கள் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, இதன் மூலமாக இனி நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை டைப் பண்ணுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த மே மாதம் சிறப்பான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய் என 3 கிரகங்களும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என 3 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரப்போகின்ற நாட்கள் நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மே மாதத்தில் 42 வருடத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதாவது 1/5/2024 அன்னைக்கு குரு பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு பார்த்தீங்கன்னா மாறுகிறார். அதாவது குரு பெயர்ச்சியானது அன்றைய நாள் நிகழப்போகுதுங்க. 7/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். 24/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். 31/5/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது இந்த மே மாதத்துல அதிகமாகவே ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஏப்ரல் மாதமானது பொருள் வரவை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணமானது வரக்கூடிய வகையில அமைய போகிறது.
சேமித்து வைக்கணும், நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான ஆர்வத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதிற்கு ஆறுதலாக இருக்கக்கூடும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சல்களும் செலவுகளுமே கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படும் என்பதால் அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இன்னுமே டீட்டெயிலாக ரிஷபராசி நேயர்களுக்கு அவங்களுடைய கெரியர், அதாவது தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, குடும்ப வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறதா, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். இதோடு ரிஷபராசி நேயர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நட்சத்திரத்திற்கான பலன்களையும் நாம தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு கெரியர் வைஸ் பார்க்கும்போது உங்களுடைய செய்கின்ற தொழிலில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த மே மாதமானது அமைய போகிறது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலதிகாரிகளுடைய ஆதரவை நீங்கள் உத்தியோகஸ்தர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி சிறப்பாகவே அமைய கொடுங்க. பல சலுகைகள் இதன் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்கள் வேலையில் ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்துல சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கற்றுத் தருவாங்க. அது எல்லாமே உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கு எடுத்துகிட்டு போகுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பலனானது கொஞ்சம் தாமதமாகத்தான் கிடைக்கக்கூடும். ஸோ பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பயணம் சென்று ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்த மே மாதம் பெரிதளவுக்கு லாபகரமான மாதமாக இருக்காது. இருந்தாலுமே அர்ஜென்ட் ஒர்க்கு நம்ம போயே தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பயணம் சென்றுட்டு வரலாங்க. கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுமே தவிர்த்து நீங்கள் போட்ட உழைப்புக்கான பலனானது நிச்சயமாக கிடைக்க கொடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வேலைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில வெளியிடங்களுக்கு சென்று அங்கு இருந்து ஆர்டர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு அந்த இடத்துக்கு போவீங்க. ஆனால் நீங்கள் போகக்கூடிய அந்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த வேலை முடியாது, அடுத்த நாள் வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில இழுபறியான சூழலானது மிஞ்சி விடுங்க. இதன் மூலமாக மீண்டும் பார்த்தீங்கன்னா அலைச்சலோடு வீடு திரும்பி மீண்டும் அடுத்த நாள் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனானது வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டான டிஸ்டன்ஸில் இருந்தால் பிரச்சனை கிடையாது. இதுவே லாங்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பயணம் சென்று ஒரு 4 மணி நேரம் 3.5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணி செய்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த நாளிலேயே அந்த வேலை முடிஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லைனா திரும்பவும் யாரா இவ்வளோ தூரம் போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மன அலைச்சல்களானது இருக்கும், பயண அலைச்சல்களானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் நீங்கள் என்ன விஷயமாக போகிறீங்களோ அவங்க கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கால் பண்ணிவிட்டு இன்றைக்கி வேலை முடிஞ்சிருமா, இல்லைன்னா நாளைக்கு வரலாமா, இன்றைக்கி நீங்கள் ஃப்ரீ தானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் போகும்போது சில பயண அலைச்சல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை. தொழில் ரீதியாக பார்க்கும்போது பெரிதளவுக்கு பிரச்சனைகளில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தலாங்க. ஆனால் என்ன, பயணம் செய்யும்போது சின்ன சின்ன அலைச்சல்களும் இடையூறுகளும் ஏற்படும். அதை நீங்கள் கொஞ்சம் சொன்ன மாதிரி கொஞ்சம் முன்கூட்டியே அது தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கேட்டுட்டு அதன் பிறகு செய்வது இன்னுமே அது தொடர்பான பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சுபகாரியம் நடக்கலாங்க. யாருக்காவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கலை, இல்லைனா உங்களுக்கே திருமணம் நடக்கலை அப்படின்னா கூட இந்த மே மாதத்தில் அது தொடர்பான விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்யலாம். ஒரு சிலருக்கு இந்த மே மாத இறுதியில் என்கேஜ்மெண்ட் ஆகி அடுத்த மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு தற்போது நிலைமை இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் குருவுடைய அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா, இப்போது தான் அது இல்லாமல் குரு பெயர்ச்சியும் நிகழ்து இல்லையா? ஸோ குருவுடைய அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா சுபகாரியம் நடந்துடுங்க. அதே போல் கல்யாணமாகி திருமண அதாவது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பிள்ளைகளால் நன்மைகளானது ஏற்படும். அவர்களது திறமை கண்டு மன மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. பெண்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்களும் செலவுகளும் ஏற்பட்டாலுமே சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் மனதில் இருந்து கொண்டே இருக்குங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். மொத்தத்தில் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது பெரிதளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. அதே போல் ரிஷபராசி நேயர்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே திரும்ப கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மந்தமாக காணப்படும். மேலிடத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். வீண் அலைச்சல்களும் வேலை பளுவும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பயணங்களின் மூலமாக சில ஏமாற்றத்தை அவ்வப்போது சந்திக்கலாம். மற்றபடிக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதும் கிடையாதுங்க. ரிஷபராசி கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதம் எல்லாவற்றிலுமே நன்மை உண்டாகும். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத செலவு ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்துங்க. பணவரவு இருக்கும். அடுத்த வர நலனுக்காக பாடுபட வேண்டியதாக இருக்கும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். காரிய தடைகள் வரலாம். வழக்குகளில் சாதகமான போக்க தரும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களானது உண்டாகலாம் என்பதால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ரிஷபராசி மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது, கருத்து வேற்றுமை வராமல் தடுத்து கொள்ளலாம். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை தரும். உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீர்கள். காரிய தடை தாமதமானது அவ்வப்போது உருவாகலாம். நீங்க ராமாயணத்துல சுந்தரகாண்டம் படித்துட்டு வர எல்லா கஷ்டங்களும் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.